ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறை பொறுப்பேற்றுள்ள டிரம்ப் அரசாங்க திறன் மேம்பாட்டுத் துறையை ஏற்படுத்தியுள்ளார். இதன் தலைவராக உலகின் முன்னணி தொழிலதிபர் எலான் மஸ்க் செயல்படுகிறார். D.O.G.E எனப்படும் இந்த அமைப்பு அமெரிக்க அரசின் பல்வேறு துறைகளின் செயல்பாடுகளை ஆய்வு செய்கிறது. முந்தைய ஆட்சியில் நடந்த ஊழல்களை கண்டுபிடிக்கிறது. தேவையற்ற செலவினங்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருகிறது. அரசு ஊழியர்கள் செயல்பாடுகளை தீவிரமாக கண்காணிக்கவும் செய்கிறது. பொறுப்பற்ற அரசு ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என எலான் மஸ்க் எச்சரித்துள்ளார். அரசு ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் பணி மும்முரமாக நடந்து வருகிறது. தாமாக முன்வந்து ராஜினாமா செய்யும் ஊழியர்களுக்கு 8 மாத சம்பளம் வழங்கப்படும் என டிரம்ப் அறிவித்தார். இதையடுத்து டிரம்ப் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடந்தது. அப்போது மார்ச் 13ஆம் தேதிக்குள் தேவையற்ற அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய டிரம்ப் உத்தரவிட்டார். அரசு ஊழியர்களில் பலர் வேலையை செய்யாமல் ஏமாற்றிக் கொண்டிருப்பதாகவும் இதனால் அரசுக்கு பெருமளவில் நஷ்டம் ஏற்படுவதாகவும் டிரம்ப் குற்றம் சாட்டினார். ஒவ்வொரு அரசு துறையும் தங்கள் ஊழியர்களில் எத்தனை பேரை வேலை நீக்கம் செய்ய முடியும் என்ற திட்டத்தை சமர்ப்பிக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. கூட்டத்தில் பங்கேற்ற எலான் மஸ்க் அதிகமான செலவுகளை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இந்த ஆண்டில் பட்ஜெட்டில் $1 டிரில்லியன் திட்டங்கள் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என எலான் மஸ்க் தெரிவித்தார். இதன் தொடர்ச்சியாக ஆட்டோமேட்டிக் ரிடக்ஷன் இன் ஃபோர்ஸ் எனப்படும் AutoRIF என்கிற பெயரில் சாஃப்ட்வேர் உருவாக்கி செயற்கை நுண்ணறிவு உதவியுடன் அரசு ஊழியர்களை பணிநீக்கம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. AutoRIF என்பது அமெரிக்காவின் பாதுகாப்பு துறையால் உருவாக்கப்பட்ட ஒரு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஆகும். இது அரசு ஊழியர்களின் பட்டியலை உருவாக்கி பணி நீக்கம் செய்யப்பட வேண்டியவர்களை வரிசைப்படுத்தும் திறன் கொண்டது. எலான் மஸ்க் இந்த சாஃப்ட்வேரை மாற்றி செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு அரசு அலுவலகத்தில் உள்ள ஊழியர்களை சாஃப்ட்வேர் பயன்படுத்தி அவர்களின் பணித்திறன், வருகை பதிவு மற்றும் பிற தரவுகளை ஆய்வு செய்ய முடியும். இதனை கொண்டு யாரையெல்லாம் முதலில் பணி நீக்கம் செய்யலாம் என சாஃப்ட்வேர் வரிசைப்படுத்தி கொடுக்கும். குறைந்த பணித்திறன் கொண்ட ஊழியர்கள் பட்டியலில் முன்வரிசைக்கு வருவார்கள். இது நடைமுறைக்கு வந்தால் மனித உழைப்பு இயந்திரங்கள் போல மாறிவிடும் என அரசு ஊழியர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.